மனிதகுல வரலாற்றுல பல முக்கியமான திருப்பங்களையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்தின நிறைய பேர் இருக்காங்க. இந்த முக்கியமான விஞ்ஞானிகள்ல பல பேரை வந்து நம்ம ஹிஸ்டரி புக்ல தான் படிச்சிருப்போம். ஆனா நம்மளுடைய சமகாலத்துல வாழ்ந்து நம்ம கூட உரையாற்றின விஞ்ஞானி Stephen Hawkings.
Artificial intelligence could be a real danger in the not too distant future.
Why should I not be excited about fighting a robot?
You would lose.
சாதாரணமா பலருக்கு புரியாத ஸ்பேஸ் சயின்ஸ், பல தியரிஸ் எல்லாத்தையுமே எளிய மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி சிம்பிளா புரிய வச்சவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இதெல்லாம் அவருடைய லெகசி. ஆனா அவருடைய பர்சனல் லைஃப்ல நிறைய கஷ்டங்களை அவர் சந்திச்சார். அதெல்லாம் கடந்து வந்துதான் இவ்வளவு பெரிய சாதனையை அவர் செஞ்சு முடிச்சார். அதுவும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அவரை பற்றி பலருக்கு தெரியாத ஒரு சில பக்கங்கள் இருக்கு. அது அவருடைய கருப்பு பக்கங்கள். அதை வெளிப்படையா பேசுறதுக்கு அவரே கூட தயங்கினார். அவரை பத்தி வெளியில இருந்து பாக்குறவங்க ரொம்ப அடமண்டானவர், திமிர் பிடிச்சவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவரு கூட நெருங்கி பழகுனவங்க அவரை மாதிரி அன்பானவரை பார்க்க முடியாது, அவரை மாதிரி நகைச்சுவைத்தன்மை அதிகமாக கொண்ட ஒருத்தரை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயத்துல அவருக்கு ரொம்ப நெருக்கமான அவருடைய குடும்பம் தான் அவர் எவ்வளவு பெரிய துரோகி அப்படிங்கிறத சுட்டி காட்டுவாங்க. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய வரலாறையும் அவர் செஞ்ச தவறுகளையும் தெளிவா பார்க்க போறோம். வாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய ஃபேமிலி லைஃப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஃபேமிலி, குடும்பம்னா என்ன? ஒரே வரியில பதில் சொல்லணும்னா அதுதான் நம்மளோட உலகம். இந்த உலகத்தோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஸ்பேஸை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அப்படி அவர் செலவு செஞ்ச அந்த ஆராய்ச்சிக்கான நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய பூமியுடைய எதிர்காலத்துக்காக அவர் செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட். அதே மாதிரி தான் நம்மளோட உலகமான நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது அவசியம். அப்படி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான் PNB MetLife உடைய பாரத் மேனுஃபேக்சரிங் ஃபண்ட். இது ஒரு NFO. அதாவது எனக்கு ஷேர் மார்க்கெட் பத்திலாம் ஒரு ஐடியாவும் இல்லப்பா, டென்ஷனே இல்லாம அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த NFO. அதுவும் இந்த NFO அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி பேஸ்டா இருக்கு. மேனுஃபேக்சரிங் ஃபண்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்துறையில செயல்படக்கூடிய கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்ட். அதாவது நம்ம போடக்கூடிய பணத்தை எடுத்து அதை இந்த மாதிரியான கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த 5 வருஷத்துல இந்தியாவுடைய மேனுஃபேக்சரிங் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது 28% வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Car industry, computer manufacturing industry, defence மாதிரியான துறைகள்லாம் தொடர்ந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்ப அதுல நம்ம போடக்கூடிய பணமும் கண்டிப்பா வளரும்ல. அதனால நம்மளுடைய பணத்தை நல்லாவே வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு ஃபண்டு தான் PNB MetLife உடைய Bharat manufacturing fund. PNB MetLife அப்படிங்கிறது இந்தியாவில் கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்க்கான பணத்தை வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட 2018 அவங்க கொண்டு வந்த மிட் கேப் ஃபண்டுங்கிறது கடந்த 5 வருஷத்துல கிட்டத்தட்ட 30.8% அளவுக்கு வளர்ச்சியை காமிச்சிருக்கு.
இந்த 2024ல அவங்க கொண்டு வந்த ஸ்மால் கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது வெறும் 5 மாசத்துல 20.8% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்த NFOல இன்வெஸ்ட் பண்றதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான். அதுக்கப்புறமா இந்த NFO ஆஃபருங்கிறது இருக்காது. இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணவும் முடியாது. இந்த NFO பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலியை செக்யூர் பண்ணுங்க. நீங்க உங்க ஃபேமிலியை செக்யூர் பண்றது இருக்கட்டும், ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் அவருடைய ஃபேமிலிக்கு என்ன துரோகம் பண்ணாரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். 1942வது வருஷம் ஜனவரி மாசம் 8ஆம் தேதி பிறந்தவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அவருடைய அப்பாவுடைய பெயர் பிராங்க், அவருடைய அம்மாவுடைய பெயர் இசபெல். ரெண்டு பேருமே ரொம்ப வசதியான குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய குடும்பமே மருத்துவர்களா இருந்தாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய அம்மா கூட மெடிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் ஒன்றில் செக்ரட்டரியா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவருடைய அப்பா ஒரு மெடிக்கல் ரிசர்ச்சராக இருந்தார். காலப்போக்கில் national institute of medical research உடைய பாராசைட்டாலஜியுடைய தலைவராக நியமிக்கப்பட்டார் பிராங்க். அதனால நல்ல வசதியோட தான் அவருடைய இளம் வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் அவருடைய அப்பா அம்மா ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். படிப்பு விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்னா, சாப்பிட்ற நேரத்தில் கூட அவருடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆளுக்கு ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு தான் சாப்பிடணும், எதுவும் பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஸ்ட்ரிக்ட். அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவங்க அப்பா அம்மா இருந்தும் நம்ம ஆள் படிப்பில் கொஞ்சம் வீக்கு தான். ஆனால் படிப்பில் பெருசாக ஆர்வம் இல்லை அப்படின்னாலும் தர்க்க ரீதியாக விவாதம் பண்ணுறதுல அவருக்கு நிறைய ஆர்வங்கிறது இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் அவருக்கு செட்டு சேர்ந்து இருந்துச்சு. கிறிஸ்டியானிட்டியில் இருக்கக்கூடிய தவறுகள் என்ன, சரி என்ன அப்படிங்கிறத வந்து டிபேட் பண்ணார். அதே மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பற்றி அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப தீவிரமான டிஸ்கஷன்லாம் இருந்திருக்காரு. அப்படி டிஸ்கஸ் பண்ணுறது தான் படிக்கிறத விட அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்திருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு ஸ்கூல் லைஃப்பை படித்து முடிச்சதுக்கு அப்புறமா காலேஜ் சேர வேண்டிய காலகட்டம்னு வந்துச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு மேத்தமேட்டிக்ஸ் படிக்கணும்னு ஆசை. ஆனால் அவருடைய அப்பா பையன் எப்படியாவது மெடிக்கல் ஃபீல்டுக்கு வரணும், தன்னுடைய துறையிலேயே படிக்கணும், அப்பதான் அவனை எப்படியாவது வேலைக்கு சேர்த்து விட முடியும்னு யோசிச்சார். ஆனால் அப்பாவை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்பை பெற்றார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். கல்லூரியில சேர்ந்ததுக்கு அப்புறமா அவருக்கு படிப்புங்கிறது இன்னும் போர் அடிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அகாடமிக்ஸ்ல சொல்லக்கூடிய வேலைகள்லாம் அவருக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதாவது காலேஜில் தரக்கூடிய வேலைகள் எல்லாமே அவருக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எல்லா ஹோம் ஒர்க்கையும் ரொம்ப ஈஸியாகவே போட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அதை தாண்டி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லையடா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் செகண்ட் இயர் தேர்ட் இயர் அவருக்கான இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்கி தந்துச்சு. படிப்பிலையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போவும் தலைவன் ரொம்ப சுமாராக தான் படிச்சுட்டு இருந்தாப்புல. அவருக்கான இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எதில் வந்துச்சுன்னா காலேஜில் கெத்தா சுத்துறதுல தான் இருந்துச்சு. பயங்கர ஃபேமஸான நக்கலான தௌலத்தான பர்சனாக சுற்றிக்கிட்டு இருந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அந்த சமயத்தில் அவருடைய காலேஜில்னு ஒரு போட் ரோயிங் கிளப்புங்கிறது இருந்திருக்கு. அந்த கிளப்பில் ஜாயின் பண்ணி அவருக்குன்னு ஒரு ரோயிங் க்ரூவையும் உருவாக்கியிருக்காரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, அவர் துடுப்பு போடவே மாட்டார். நீங்கள் இந்த மலையாளத்தில் போகிற போட் ரேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் மட்டும் ஃப்ரண்ட்ல நின்றுக்கிட்டு ஆ துடுப்பு போடு, ஆ போடு போடு அப்படின்னு கத்தும்ல, அதே மாதிரி துடுப்பு போடுறவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரியான ஆளாதான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் இருந்திருக்கார். அவர் தான் போட்டையே வழிகாட்டணும். ஆனா அதே சமயத்துல அவருடைய கிளப் மெம்பருக்கு மத்தியில அவர் பயங்கரமான ஒரு டேர் டெவிலா இருந்திருக்காரு. அவரை பார்த்தாலே எல்லாரும் மிரண்டிருக்காங்க. டே எது வேணா செய்யலாம் வாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிஸ்கான ஆப்ரேஷன்லாம், அதாவது ரிஸ்கான ரேஸ் எல்லாம் செய்ய வச்சு ஏகப்பட்ட போட்டெல்லாம் டேமேஜ் பண்ணியிருக்காரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இப்படிப்பட்ட சூழல்ல ஃபைனல் எக்ஸாமுங்கிறது அவருக்கு நெருங்கி வந்துச்சு. அப்பதான் நாம இத்தனை வருஷம் பெருசா படிக்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற நினப்புங்கிறது அவருக்கு வருது. காலேஜில் விளையாட்டுத்தனமா இருந்தாலும் அவருடைய ஃபியூச்சர் மேல தெளிவான திட்டம்ங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு இருந்துச்சு. மேத்தமேட்டிக்ஸ் அங்கே முடிக்கிறோம், அதுக்கப்புறமா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு போய் நாம காஸ்மாலஜியை படிக்கணும், ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி படிக்கணும் அப்படின்னு தெளிவாக இருந்தார். ஆனால் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்கணும் அப்படின்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் அவர் பாஸ் பண்ணணும். ஆனால் அவர் படிக்கிற லட்சணத்துக்கு கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைக்காது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது. நைட் அண்ட் டே விடாமல் படித்தார். ஃபைனலாக எக்ஸாமுக்கு வந்தப்போ லாஜிக்கலாக பதில் சொல்ல வேண்டிய கேள்வியெல்லாம் விட்டுட்டு தியரிட்டிக்கலான கேள்விக்கு பதில் சொல்லுவோம், ஏன்னா நமக்கு தியரி தான் நல்லா வரும் அப்படின்னு உட்காந்து தியரிக்கான ஆன்சர்ஸை மட்டும் எழுதினாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். நாம எழுதுவோம்ல, பக்கம் பக்கமாக தியரி எழுதுவோம்ல, அப்படிதான் தலைவனும் எழுதியிருக்கான். ஃபர்ஸ்ட் கிளாஸும் இல்லாமல் செகண்ட் கிளாஸுக்கும் இல்லாமல் நடுவில் இன்டர்மீடியட் லெவலில் பாஸ் பண்ணாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதனால அவர் ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு தகுதியானவரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வைவா அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த வைவால கலந்துக்கிட்டு பாஸ் பண்ணா அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸுங்கிறது கிடைக்கும். ஆனால் காலேஜில் அவருக்கு இருந்த ஒரு பேருக்கு கண்டிப்பாக ப்ரொஃபஸர்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் அவருக்கு தரமாட்டாங்கன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. அதனால வைவால போய் உட்காந்து கேட்ட கேள்விகளாக பதில் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா கடைசியா, நீங்கள் எனக்கு எப்படியும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தரமாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், என்னை ஒருவேளை பாஸ் பண்ணி விட்டீங்கன்னா நான் கேம்பிரிட்ஜுக்கு போய் படிக்க போயிடுவேன், அப்படி இல்லைன்னா திருப்பி இதே ஆக்ஸ்போர்டில் தான் இருக்கணும், நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உங்கள் வசதி எப்படி முடிவெடுங்க அப்படின்னு தெனாவட்டா பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் ஆக்ஸ்போர்டில் இருந்த ப்ரொஃபஸர்ஸ் என்னதான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு சீரியஸான பர்சன் இருந்துக்கிட்டு தான் இருக்காரு. பல விஷயங்களை ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆய்வாளர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸுங்கிறத தந்தாங்க. அதுக்கப்புறமா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்குள்ள காலடி எடுத்து வச்சாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அவருடைய பிஜி லைஃப் ஆரம்பிச்சப்போ ஒரு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறது அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா 1962ல அவர் கேம்பிரிட்ஜ்குள்ள நுழைஞ்ச சமயத்துல ஃப்ரெட் ஹாயல் அப்படிங்கிறவர் ரொம்ப ஃபேமஸான அஸ்ட்ரானமரா இருந்தார். அவருக்கு கீழே படிக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய ஆசையா இருந்துச்சு. ஆனா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி அவரை டேனிஸ் வில்லியம்ஸ் கியாமா அப்படிங்கிறவருக்கு கீழே அசைன் பண்ணாங்க. அது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் எதிர்பார்த்த ஆள்கிட்ட அசைன் பண்ணாம இவர்கிட்ட அசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்ல இருந்தார். ஆனா போக போக தான் டென்னிஸ் வில்லியம்ஸ் அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய அறிவாற்றலுங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை கவர ஆரம்பிச்சது. சரியா இதே வருஷம் ஒரு நைட் பார்ட்டிக்கு போன ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு ஒரு பெரிய விபத்துங்கிறது நடந்துச்சு.
அது என்ன விபத்துனா, அந்த பார்ட்டியில ஒரு அழகான பொண்ணை பார்த்து அவ அழகுல மயங்கி விழுந்தாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அந்த பொண்ணோட பெயர் ஜேன் வைல்ட். ரெண்டு பேரும் டேட்டிங் போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் காலேஜ் லைஃபும் நல்லா போயிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் லவ் லைஃபும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நினைச்ச மாதிரி வாழ்க்கை போயிட்டு இருக்குடா அப்படின்னு நினைச்ச சமயத்துல தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு ஒரு பெரிய இடிங்கிறது அடுத்த வருஷம் காத்திருந்துச்சு. 1963வது வருஷம் மோட்டார் நியூரான் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு கொடிய நோய் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு இருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் டயக்னோஸ் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய உடல் உறுப்புகள் செயலிழந்து போகும், 2 வருஷம்தான், அதுக்கப்புறம் நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. இந்த செய்தி ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை அப்படியே நொறுங்கி விழ வச்சது. பெருசு ஆராய்ச்சி பண்ணணும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நினைச்ச ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு எல்லாமே பிளாக் ஹோலா மாறிடுச்சு. இனிமே எதுக்குடா உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு அவர் போயிருந்தார். ஆனா அந்த நினப்பை மாத்தி அவருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது யாருன்னா ஜேன் வைல்டு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு இவ்வளவு மோசமான நோய் இருக்கு, 2 வருஷத்துல அவர் உயிரிழந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க ஜேன் வைல்டு. அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா தான் யாருக்காக இல்லைனாலும் ஜேன் வைல்டுக்காக இருக்கணும், பெரிய பெரிய சாதனைகளை செய்யணும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு ரொம்ப ஆழமாவே உதயமாச்சு. 1964ல இவங்களுடைய என்கேஜ்மெண்ட்டுங்கிறது நடந்துச்சு. அதுக்கப்புறம் 1965ல இவங்க 2 பேரும் திருமணம் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டாங்க. அதே சமயத்தில் அவருடைய ப்ரொஃபஸராக இருந்த டெனிஸ் வில்லியம்ஸ், நீ கண்டிப்பாக தொடர்ந்து உன்னுடைய ஆராய்ச்சிகளை தொடரணும், அது உனக்கு பெரிய அளவுக்கான வளர்ச்சியை தரும், உனக்கு அந்த அளவுக்கு பொட்டென்ஷியல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்தார். அவர் தந்த உற்சாகமும் ஜேன் வைல்டுடைய ஆதரவும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை தொடர்ந்து இயங்க வச்சது, பல முக்கியமான ஆராய்ச்சிகள்ல இறங்க வச்சது. எந்த ஃப்ரெட் ஹாயில் தான் தனக்கு ப்ரொஃபஸரா வரணும் அப்படின்னு யோசிச்சாரோ அவருடைய ஒரு ஆராய்ச்சியவே பெரிய அளவுக்கு கேள்வி எழுப்பினாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அது பிசிக்ஸ் உலகத்துல இருந்த பல பேரை ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை நோக்கி திரும்ப வச்சது. யாரா அந்த பையன், ஃப்ரெட் ஹாயிலேயே கேள்வி கேட்கறான் அப்படின்னு எல்லாரும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை பத்தி படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் பல முக்கியமான தன்னுடைய தியரிகளை உலகுக்கு அறிமுகப்படுத்தினாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதுவும் இதே காலகட்டத்துல தான் அவருடைய முக்கியமான கண்டுபிடிப்பான ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படிங்கிறதையும் ரிலீஸ் பண்ணாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இந்த ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படிங்கிறது பிளாக் ஹோல் அப்படிங்கிறது தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ரேடியேஷனை வந்து வெளியிடுது அப்படின்னு சொன்ன தியரி. இது 1970களில் அவர் சொன்னப்போ அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அதை பற்றி கான்ட்ரவர்ஷியலான டாக்ஸ்லாம் வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அதை பற்றின தீவிர ஆராய்ச்சிக்கு அப்புறமா ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சயின்டிஃபிக் உலகம் ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி பல முக்கியமான தியரிகளை தந்து சயின்டிஃபிக் உலகத்தையே அதிர வச்சுக்கிட்டு இருந்த இந்த சமயத்துல அவருடைய உடலுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து போய்கிட்டு இருந்துச்சு. முதல்ல அவரால் நடக்க முடியாம போச்சு, அவருடைய கைகள் அதுக்கப்புறமா செயலிழந்து போச்சு. அதுக்கப்புறமான காலகட்டத்துல அவருக்கு பேச்சே வராம போயிடுச்சு.
ரொம்ப பிதற்றி பிதற்றி பேசின அவருடைய வார்த்தைகளை அவருடைய க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத அவருக்கு க்ளோஸாக இருக்கிறவங்க யாராவது இன்டர்பிரட் பண்ணி சொன்னாதான் மற்றவங்களுக்கு புரியக்கூடிய நிலைமைங்கிறது உருவாச்சு.
The Big Bang is like a black hole explosion.
The Big Bang is like a black hole explosion, but on a much larger scale.
அந்த அளவுக்கு இருந்த நிலைமைங்கிறது அதுக்கப்புறமா ரொம்ப மோசமாகி அவரால் சுத்தமாகவே பேச முடியாத நிலைமைங்கிறது உருவாச்சு. இப்படி அவருடைய உடல் ஒவ்வொன்றா செயலிழந்து போகும்போதும் ரொம்பவே நொடிஞ்சு விழுந்தாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இப்படி ஒவ்வொரு முறை அவருடைய நம்பிக்கைங்கிறது உடைஞ்சு விழும்போது அதை சேர்த்து அணைச்சு கட்டி எழுப்புனது யாருன்னா அவருடைய மனைவியான ஜெயின் வைல்ட் தான். அவங்களுடைய காதலும் அன்பும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் தன்னுடைய தன்னம்பிக்கையை விடாம தொடர்ந்து செயல்படுறதுக்கு உறுதுணையா எப்பவுமே இருந்துச்சு. அதே சமயத்துல ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸே ஒரு அடிப்படையில ஒரு ஃபைட்டரா இருந்தார். எப்பவும் தொடர்ந்து எதிர்த்து போரிடக்கூடியவராகவே இருந்தார். அந்த போரிடக்கூடிய குணத்துக்கு ஜேன் வைல்டுடைய அன்புங்கிறது இன்னும் கூடுதல் உத்வேகத்தை தந்துச்சு. அந்த உத்வேகம் தந்த உற்சாகத்துல ரொம்ப ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டே இருந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். தொடர்ந்து பல ஆராய்ச்சிகள்ல செஞ்சுக்கிட்டே இருந்தார். அதே சமயத்துல அவர் உலக புகழ் பெற்றதுக்கு காரணம் அவர் செஞ்ச ஆராய்ச்சிகள் கிடையாது. அந்த ஆராய்ச்சிகளை காமன் மேனுக்கும் புரியுற மாதிரி எளிய நடையில அவரால் சொல்ல முடிஞ்சதுதான். எவ்வளவு பியூட்டிஃபுல் பாருங்களேன். பேசவே முடியாத ஒருத்தர் தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சிம்பிளா புரியுற மாதிரி ஸ்பேஸ் சயின்ஸை பத்தி அழகா சொல்லி தந்திருக்காரு. தொடர்ந்து பல பத்திரிகைகள் அவர் எழுதின கட்டுரைகள், தந்த பேட்டிகள், இதன் மூலமா சாதாரண மக்களுமே ஸ்பேஸ் சயின்ஸ்னா என்ன, பிளாக் ஹோல்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி மட்டும் இல்லை, எல்லாரும் நல்லா சிரிக்கிற மாதிரி நக்கலாவும் பதில் சொல்லக்கூடியவராக இருந்தாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அவருடைய நக்கல் நையாண்டிங்கிறது பல பேட்டிகள்ல அப்படியே அள்ளி தெளிக்கும்.
You've stated that you believe there could be an infinite number of parallel universes, that there is a universe out there where I am smarter than you.
Yes, and also a universe where you're funny.
இப்படி அவருடைய பப்ளிக் லைஃபுங்கிறது நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த அதே சமயத்தில் அவருடைய பர்சனல் லைஃபும் ரொம்ப சந்தோஷமானதாக இருந்துச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கும் ஜேன் வைல்டுக்கும் 3 குழந்தைகள் பிறந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸால எந்த வேலையும் செய்ய முடியாதம போனப்போ முழு குடும்ப பாரமும் ஜேன் வைல்டுடைய ஷோல்டர்ல தான் விழுந்துச்சு. ஆனா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு மேலே இருந்த காதல்னால எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு குடும்பத்தையும் ரொம்ப வெற்றிகரமா நடத்தினாங்க ஜேன் வைல்டு. அதுக்கப்புறமா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய கரியர்ல பல முக்கியமான பொறுப்புகளுக்கு அவர் உயர ஆரம்பிச்சார். அதனால அவரை கூடவே இருந்து கவனிச்சுக்கிறதுக்கான வசதியும் இன்னும் அதிகமா வளர ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் கூடவே இருந்து அவரை கவனிச்சு பார்த்துக்கிறதுக்கு பல ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன் வந்தாங்க. அதுக்கப்புறமா அது நர்சிங் கேருக்குன்னு மாறிச்சு. தினமும் ஒரு நர்ஸ் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை கூடவே இருந்து பார்த்துக்கிறதுக்கான வசதி அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அது அவர் ஏற்ற பொறுப்புகள்லேயே கூடுதலான விஷயமா அவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இதனால ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய மனைவி ஜேன் வைல்டு அவங்க விட்ட PhD டாக்டரேட்டை தொடர்ந்து படிக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது உருவாக்கி தந்துச்சு. அதை வந்து தொடர ஆரம்பிச்சாங்க. அதோட சேர்த்து அவங்களுக்கு பாட்டு பாடணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டுங்க இருந்துச்சு. அந்த பயிற்சியிலையும் அவங்க ரொம்ப இறங்க ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல தான் ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு சின்ன உரசல் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை தொடர்ந்து கேர் பண்ண வேண்டிய நிலைமையில தான் அவர் இருந்தார். ஆனா அதே சமயத்துல அப்படி கேரிங்கோட இருக்கிறதே ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்க்கு பிடிக்காத ஒன்றா இருந்துச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் எப்பவுமே தன்னை ஒரு சயின்டிஸ்டாக தான் அடையாளப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சார். அதுக்கப்புறமா அந்த சயின்ஸை சாதாரண மக்களுக்கும் புரிகிற மாதிரி எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளனா அடையாளப்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அதுக்கப்புறம் எல்லாரும் மாதிரியான ஒரு மனிதனை தான் என்னை பார்க்கணும், என்னுடைய டிசபிலிட்டியை கவனிச்சு பார்த்து அதை பத்தி பச்சாதாபம் படக்கூடிய எந்த எண்ணமும் யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சார். அந்த நினைப்போடு இருந்ததால தன்னுடைய மனைவி தன் மேல எடுக்கக்கூடிய கேரிங் கூட அவருக்கு சில சமயங்கள்ல கசப்பானதாக தான் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இனிமேல் நீங்கள் வீல் சேர் தான் யூஸ் பண்ணணும், வேற எதுலையும் யூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக வீல் சேர் யூஸ் பண்ணணும்னு சொன்னப்போ அதை ஏற்றுக்கிறதுக்கு கூட ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் தயாராக இல்லை. அவரை ரொம்பவே கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவரை வீல் சேருங்கிறதுக்கு பழக்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா வீல் சேருங்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்றா மாறிடுச்சு. அதில் நிறைய விளையாடக்கூட அவர் செஞ்சார். ஆனால் ஆரம்பத்தில் அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக எடுத்த முயற்சிகள்லாம் கூட ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கும் ஜேன் வைல்டுக்கும் நடுவில் ஒரு சில மனக்கசப்புகளை உருவாச்சு. அதே மாதிரி ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய செலிபிரிட்டி ஸ்டேட்டஸுங்கிறது அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றின கவரேஜையும் தந்துச்சு. ஜேன் வைல்டுக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த காதல் கதையை ரொம்ப ஃபேரி டேல் மாதிரி பல பேர் வந்து பேசினாங்க, எழுதுனாங்க. அது எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பெரிய பாரமாக உருவாச்சு. வெளி உலகுக்காக ஒரு ஃபேரி டேல் வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை அதிகமாக உருவாக்குச்சு. இதை ஜேன் வைல்டை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு, டயர்டாக்குச்சு. இது எல்லாத்துக்கும் மேல ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் கடவுள் மறுப்பாளராக இருந்தார். கடவுளுங்கிற ஒரு கேரக்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனா ஜேன் வைல்ட் ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவங்களா இருந்தாங்க. இதுவும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பல மனக்கசப்புகளை உருவாக்குச்சு. இப்படிப்பட்ட சூழலை தான் ஜேன் வைல்டுடைய சர்ச் கோயர்ல இருந்த ஜானத்தன் அப்படிங்கிறவரோட ஜேன் வைல்டுக்கு நட்புங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த நட்புக்குள்ள சின்னதா காதல் எண்ணம்ங்கிறது துளிர்விட ஆரம்பிச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இப்படி துளிர்விட்ட இந்த காதல் எண்ணம்ங்கிறது அவங்களுடைய குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணிரும் அப்படின்னு முடிவெடுத்து ரெண்டு பேரும் நட்பா இருக்கிறதுன்னு முடிவு செஞ்சாங்க. தன்னுடைய அன்பும் அரவணைப்பும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து இந்த முடிவை தெளிவாக எடுத்திருந்தாங்க ஜேன் வைல்ட். ஆனா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் எடுத்திருந்த முடிவுங்கிறது அப்படி இல்லை. 1985 ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய நிலைமைங்கிறது ரொம்பவே மோசமாச்சு. அவரை தொடர்ந்து நர்சிங் கேர்ல வச்சுக்க வேண்டிய நிலைமைங்கிறது உருவாச்சு. அதனால ஷிஃப்ட் பேசிஸ்ல ஒரு நாளைக்கு 3 நர்ஸுங்கிறவங்க ஷிஃப்ட் பேசிஸ்ல அவரை கேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸை டேக் கேர் பண்றதுக்காக வந்த ஒரு நர்ஸ் தான் எலைன் மேசன். எலைன் மேசன் மேல காதல் வயப்பட்டார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அந்த காதலுங்கிறது ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிச்சது. அவருடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதையெல்லாம் கேட்காம ஜேன் வைல்டை 1995 டிவோர்ஸ் பண்ணாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதுக்கப்புறமா மேசனை திருமணம் பண்ணிக்கிட்டார். அப்படி திருமணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன சொன்னார்னா, என்னை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வரைக்கும் ஜேன் வைல்ட் செஞ்ச அத்தனை தியாகங்களையும் அவர் காட்டின அன்பையும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. தன்னுடைய காதல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி மேசனை திருமணம் பண்ணிக்கிட்டார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். 1999 ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கும் தனக்கும் இருந்த காதலை பற்றி, அதுக்கப்புறமா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி, அதுக்கப்புறம் அவர் பிரிஞ்சதெல்லாம் சேர்த்து அந்த நினைவுகளை தாங்கி music to move the stars அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க ஜேன் வைல்ட். அது அந்த சமயத்துல ரொம்ப பெரிய பேசு பொருளாச்சு, பயங்கர கான்ட்ரவர்ஷியலா இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் இதுக்கு பதில் சொல்வாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. வழக்கம் போல தன்னுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி பெருசா வெளியில பேசாத ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் அதை தவிர்த்தார். இதை பத்தி நேரடியாக கேள்விகள் கேட்டப்ப கூட என்னை பத்தி வரக்கூடிய பயோகிராஃபிஸை பத்திலாம் நான் படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனா பேட்டி கொடுத்தார். அவருடைய ரெண்டாவது திருமணத்துக்கு அப்புறமா ஜேன் வைல்டும் அவருடைய குழந்தைகளும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் கிட்ட இருந்து அப்படியே துண்டா பிரிஞ்சுட்டாங்க. அவரை நெருங்கவே முடியாத சூழல்ங்கிறது உருவாச்சு. தன்னுடைய குழந்தைகளை பார்க்கறத கூட தவிர்த்துக்கிட்டு இருந்தாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். இதை அவர் செய்யல, அவரை பார்க்க விடாம மேசன் தடுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது எழுந்துச்சு. 2000 ஆண்டுடைய தொடக்க காலங்கள்ல ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் பிசிக்கலா அபியூஸ் செய்யப்பட்டிருக்காரு, அது மேசனால தான் நடந்திருக்கும் அப்படின்னு அவருடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே குற்றச்சாட்டை வெளிப்படையா வைக்க ஆரம்பிச்சாங்க. போலீஸ் இந்த குற்றச்சாட்டுகளை தானா முன்வந்து எடுத்து இன்வெஸ்டிகேஷன் செய்யணும் அப்படின்னு களமிறங்கினாங்க. ஆனா அதை டிராப் பண்ண வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சு. ஏன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் தன்னுடைய இரண்டாவது மனைவியான மேசனுக்கு எதிராக எந்த கம்ப்ளைண்ட்டையும் கொடுக்க விரும்பல. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஆனா டிவோர்ஸை கொடுத்துட்டார்.
2006ஆம் ஆண்டுல சைலண்டா மேசனை டிவோர்ஸ் பண்ணாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதுக்கப்புறமா தான் ஜேன் வைல்டோடையும் தன்னுடைய குழந்தைகளோடையும் பேர குழந்தைகளோடையும் நெருங்கி பழக ஆரம்பிச்சாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். தன்னுடைய குடும்பத்தோட மறுபடியும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் நெருங்கி பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் பழைய ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதே சந்தோஷத்தோட, நக்கல் நையாண்டியோட வெளிப்படையா பேசக்கூடிய ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுங்கிறவர் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சார். ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய அந்த சந்தோஷமான நாட்களுடைய நினைவுகளை தாங்கி ஜேன் வைல்ட் ஏற்கனவே எழுதியிருந்தாங்க இல்லையா, அந்த புக்கை ரீவிசிட் பண்ணி ரிவைஸ் பண்ணி இன்னொரு புக்காக ரிலீஸ் பண்ணாங்க. Travelling to infinity my life with ஸ்டீஃபன்கிற டைட்டிலில் வெளியான அந்த புக்கை தழுவி தியரி ஆஃப் எவ்ரி திங் அப்படிங்கிற ஒரு படம்ங்கிறது 2014 எடுக்கப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. மறுபடியும் மகிழ்ச்சியான தருணங்களுக்கு திரும்பின ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். அதை மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில தந்துக்கிட்டே இருந்தார். 1988 அவர் எழுதி வெளியிட்ட A Brief History of Time from the Big Bang to Black Holes அப்படிங்கிற புத்தகம்ங்கிறது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரியான வரிசையில தொடர்ந்து இன்னும் பல புத்தகங்களையும் கட்டுரைகளையும் தந்தார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அதோட பல இன்டர்வியூஸ்களை தந்தார், டெலிவிஷன் ஷோஸ், அதே மாதிரி படங்கள்ல கூட அவர் நடிச்சு நிறைய காமெடிலாம் கூட செஞ்சிருக்காரு.
And I gave it to Stephen Hawking.
Great. Another fainter.
இப்படி அவருடைய உடலுங்கிறது செயலிழந்து இருந்தாலும் தொடர்ந்து உயிர்ப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் 2018வது வருடம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி இறந்தார். வெறும் 2 வருஷம் தான் நீங்கள் உயிரோட இருப்பீங்க அப்படின்னு 1963 ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு கெடு விதிச்சாங்க டாக்டர்ஸ். ஆனால் அவங்க சொன்னதையெல்லாம் பொய்யாக்கி தன்னுடைய 76வது வயதுல இயற்கையா மரணம் அடைஞ்சார் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். அவருடைய மரண செய்தியை கேட்டு பல உலகத் தலைவர்கள், பல முக்கியமான அறிஞர்கள், ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள் எல்லாருமே இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் தெரிவித்த இரங்கல் செய்தியை விட உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல சாதாரண மக்கள் அவருடைய இறப்பை நினைச்சு வருத்தப்பட்டு பேசினது தான் அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம். ஏன்னா பல விஞ்ஞானிகளோட வாழ்க்கை எடுத்தீங்கன்னா அவர் இறந்து பல வருடங்கள் கழிச்சு தான் அவர் இதெல்லாம் கண்டுபிடிச்சாரு, இதெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறது பேசப்படும். ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு மட்டும்தான் அவர் வாழ்ந்த சமயத்திலேயே அவருக்கு புகழுங்கிறது இருந்துச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமாவும் அவருக்கான சரியான அஞ்சலி அப்படிங்கிறதும் கிடைச்சது. இப்படி மருத்துவர்கள் சொன்னதை பொய்யாக்குனது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய தன்னம்பிக்கை மட்டும் இல்லை. அவர் எப்பெல்லாம் துவண்டு விழுந்தாரோ அப்பெல்லாம் அவரை தூக்கி பிடிச்சி அன்போடு அரவணைச்சு அவருடைய கையை பிடிச்சு வழிகாட்டி கூட்டிட்டு போன அவருடைய மனைவியான ஜேன் ஹாக்கிங்ஸுடைய காதலும் தான். கிட்டத்தட்ட 30 வருடம் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸோட ஒன்னா வாழ்ந்து அவருடைய எல்லா கஷ்ட நஷ்டத்திலையும் கூட இருந்த ஜேன் ஹாக்கிங்ஸ் அவருடைய மரணத்துக்கு அப்புறமாவும் அவரோட நினைவோடவே இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க 80 வயதோட. ஹாக்கிங்குடைய லைஃப் கிராஃப் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல கத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை பத்தி கவலைப்படாம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான். கஷ்டம் அப்படின்ன உடனே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம நிறைய சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கோம்ப்பா, ஆனா டெய்லி செலவாகிட்டே இருக்கு, ஒரு பைசா நிக்க மாட்டேங்குது, ஒரே கஷ்டமாவே இருக்குப்பா, எப்ப பார்த்தாலும் கஷ்டம் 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 அப்படின்னு கஷ்டத்தை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா கஷ்டம் கஷ்டம்னு சொல்றோமே தவிர அதை சரி பண்றதுக்கு நம்ம புத்திசாலித்தனமா எதுவுமே செய்யறதே கிடையாது. எவ்வளவோ செலவு போட்டுறோம், செலவோட செலவா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட்டு வச்சோம்னா அந்த கஷ்டம் நீங்கி ரொம்ப சந்தோஷமான லைஃப்ங்கிறது நமக்கு கண்டிப்பா அமையும். அப்படி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் நான் ஏற்கனவே சொன்ன PNB MetLife உடைய பாரத் மேனுஃபேக்சரிங் ஃபண்ட். கண்டிப்பா இந்த ஃபண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமா அது பெனிஃபிட்டா இருக்கும். நீங்க மினிமமா 2000ல இருந்து இதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். வெளிநாடுகள்ல இருந்தா கூட இதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். NRI இருந்து இதுல மாசம் 18,000 ரூபாய் கட்டிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 கோடி ரூபாய் வரைக்கும் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லுக்கும் 80C மாதிரியான டாக்ஸ் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்குது. ஸோ இவ்வளவு தூரம் நமக்கு பெனிஃபிட்டா இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நாம ஏன் வந்து அதை கன்சிடர் பண்ணாமலே இருக்கணும்? அதனால கண்டிப்பா செக் பண்ணி பார்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த NFO பத்தின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்றதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி பலன் பெறுங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய கதையில, குறிப்பா அவருடைய பர்சனல் கதையில பார்க்கும்போது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுக்கு ஒரு பெரிய புதையலா கிடைச்சவங்க தான் ஜெயின் வைல்டு. புதையல் அப்படின்னோடனே நான் இந்தியாவில் ஒரு இடத்த பெரிய புதையல் பாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புதையல்னு புனைப்பெயர் பெற்ற அந்த இடத்தை பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Okay, bye.